மனித உடலின் சிறப்பு என்ன என்பதை சற்று நான் ஆராய்ந்தேன். ஒரு தெரிந்தவர் கூட பேசிக்கொண்டு தான் வந்தேன். ஒரு ஒரு ரெண்டு நிமிடத்திற்கு முன்பு. நம் உடல் அமைப்பில் எடுத்துக்கொண்டால் கை விரல்கள் அது முன்பக்கமாகத்தான் வளையும். நம்முடைய கைகள் இருக்கிறது அல்லவா, முன்பக்கம்தான் வளையும். கால்கள் பின்புறம்தான் வளையும், முன்புறம் வளையாது. முதுகெலும்பு இருக்கிறது அல்லவா, பேக்போன், அது முன்னாடியும் வளையும் பின்னாடியும் வளையும். பல பேர் அதை வச்சு நிறையா பண்ணுறாங்க. சின்ன குழந்தைகள்லாம் அப்படி தான் யோகா பயிற்சி பண்ணி பண்ணுறாங்க. அதுதான் நம்முடைய மனித உடலின் சிறப்பு. இது நமக்கு மட்டுமா அப்படின்னா இல்லை, எல்லா உயிரினங்களுக்கும் இருக்குது. பாம்பு எடுத்துங்க, அதுக்கும் முதுகுத்தண்டு இருக்குது. நரியை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு இருக்குது, தவளைக்கு இருக்குது. எல்லா உயிரினங்களுக்கும் முதுகெலும்பு இருக்குது. அந்த சிங்கிள் செல் ஆர்கனிசம், ஓர் அணுக்கள் உயிரணுக்கள், அதுக்கு இல்லை. எப்படி வேணாலும் அது இருக்கும். தன்னுடைய தன்னுடைய நிலையை மாற்றிக்கும், ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டு ரெண்டாயிடும். ஆனால் மனிதனுடைய சிறப்பு, தலையை பாருங்க, குனியலாம், பின்னாடி வளைஞ்சு போகலாம். இதெல்லாம் நம்ம மனித உடலின் சிறப்பு. இதுக்கு காரணமே தாயின் கருவயிற்றில் கருவில் இருக்கும் பொழுது அவன் மடங்கித்தான் உள்ளே இருந்தான், சின்ன குழந்தையாக. அவன் வளர வளரத்தான் அவனுடைய நரம்புகள் எல்லாம் பெரியதாகன, இந்த எலும்புகள் எல்லாம் உறுதியானது. இப்பொழுது நாம் நடக்கிறோம், படுத்துக்கொள்கிறோம், காலை சுருட்டிக் கொள்கிறோம், கையை விரித்து கொள்கிறோம். எல்லா வசதியும் நமக்கு இருக்கிறது. ஆனால் எல்லாம் சொல்வார்கள், இறைவன் கொடுத்தான். இது யார் சொல்வா? ஒரு மனிதன் சொல்வான். ஏன்னா மனிதனுக்கு தான் தெரியும். அவனு தான் ஏமாற்றுவான், திருடுவான், பொம்பளை பொறுக்கியாக இருப்பான், எல்லாம் அவன் தான் செய்வான். அவனுடைய சுயலாபத்திற்காக செய்த விஷயங்கள் தான் இது அனைத்துமே. ஆனால் யார் ஒருவர் ஆராய்கிறானோ அவனுக்கு இதையெல்லாம் புரிந்துவிடும். புரிந்து போனதுக்கு பிறகு அவன் அமைதியாகி விடுவான். நானும் அமைதியானதால் இதை பரப்புரையாக எல்லோருக்கும் சொல்கிறேன். மனித உடலின் சிறப்பு என்ன என்பதுதான். நம் கையிலே ரேகைகள் இருக்கிறது. அது மடிந்து போனதால் அந்த கை ரேகைகள் இருக்கும். கையிலே ஒவ்வொரு இடத்திலும் இருக்கும். அதை வைத்து அவங்கள் ஜோடி ஜோதிடம் சொல்கிறார்கள், கைரேகை ஜோதிடம் செய்கிறார்கள். அதெல்லாம் ஒரு பித்தலாட்டம்தான்.
அதனால்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், மனித உடல் இந்த பிறவியே சிறப்பானது. மீண்டும் நாம் பிறப்போமா என்றால் இதுவரை இல்லை. ரெண்டாவது முறையாக பிறந்தவன் இல்லை. இதுக்கு முன்னாடி நான் எங்கே பிறந்தேன், எந்த ஊரில் பிறந்தேன், எந்த நாட்டில் பிறந்தேன், யாரிடம் பிறந்தேன் என்றால் யாருக்கும் தெரியாது. இறந்த பிறகு திரும்பி நான் பிறப்பேனா? இல்லை. ஆனால் நம்பிக்கை இருக்கிறது. நீ செய்கின்ற காரியத்தை பொறுத்து கர்மவினை, ஊழ்வினை என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படி இல்லை, உண்மையில் அப்படி கிடையாது. நான் ஆணித்தரமாக சொல்வேன், ஊழ்வினையெல்லாம் இல்லை. கதை அளப்பார்கள். அந்த கதையெல்லாம் நம்புபவர்கள் நூற்றுக்கு நூறு தொண்ணூத்தொம்போது விழுக்காடு மக்கள் அப்படித்தான். கொஞ்சம் சிந்திப்பவர்கள், சித்தர்கள் எல்லாம் இப்படி சொல்ல மாட்டார்கள். அதனால்தான் நான் இப்படியெல்லாம் பேசுகிறேன். அந்த பேச வாய்ப்பு எனக்கு கிடைத்துள்ளது. பேச வாய்ப்பு மட்டுமல்ல, அதை எல்லோருக்கும் பரப்பரக்குற அளவிற்கு என்னிடம் அந்த மொபைல் இருக்கிறது, யூடியூப் சேனல் இருக்கிறது. எனவே இது சரி என்று நீங்கள் கருதினால், இது சரிதான் என்று நீங்கள் கருதினால் எனக்கு ஒரு லைக் கொடுக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உங்கள் நண்பர்களுக்கு பகிரலாம். இது லாபம் நோக்கி அல்ல. என்னுடைய கருத்தை வெளி உலகிற்கு கொண்டு செல்ல வேண்டும். படி படிக்கிறதுக்கு எத்தனையோ புத்தகங்கள் இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றையும் படித்து தெரிந்து கொள்ள முடியுமா என்றால் கடினம். கற்றது கைமண் அளவு, ஆனால் கல்லாதது உலகளவு. நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்கிறோம். எனக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு சொல்கிறேன், அவ்வளவுதான். எனவே நண்பர்களை, இதை காணும் எல்லா அனைத்து நண்பர்களுக்கும் இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் கொளத்தூர்.